எல்லாருக்கும் வணக்கம்.
இவங்க வந்து ஒரு பிரபல நடன கலைஞர்.
Thank you ma'am.
இன்னும் செட்டுக்குள்ள வந்து டைலாக்கே வந்து நடனம் ஆடிக்கிட்டு தான் பேசுவாங்க. சொல்லுங்க.
Thank you ma'am. என் பேர் ரேகா. தாயம்மா குடும்பத்தாரில் நான் வந்து பாக்யம் கேரக்டர் பண்ணுறேன். அதுக்கு நான் பாக்கியம் பண்ணியிருக்கேன். மேம் கூட நடிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்காக எத்தனையோ பேர் வெயிட் பண்ணுற இடத்துல கடவுள் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு குமரேசன் சாரும் ஒரு காரணம். அப்புறம் ஃபஸ்ட்டு சீனுக்கு வந்து மோகன் சார் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது. இவங்க வந்து நின்னாவே கை கால்லாம் எனக்கு நடுங்கும். ஆனாலும் விளையாட்டாக தான் பேசுவேன், கை கால்லாம் நடுங்கும். பட் டயலாக் மேம் முன்னாடி ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு. உண்மையிலே இந்த மேடையில் தாயம்மா குடும்பத்தார் சீரியல் பேர் மாதிரி இல்லை சார், நாங்கள் ஒரு குடும்பம் மாதிரி தான். எல்லாருமே மார்னிங்லேருந்து நைட் வீட்டுக்கு போகிற வரைக்கும் டைரக்டர் சார்லேருந்து எல்லாம் எங்கள் டீம் கேமராமேன்லேருந்து எங்கள் கூட என் பொண்ணாக நடிக்கிறேன், ஹஸ்பண்டாக நடிக்கிறவங்க கிட்ட வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். Thank you so much.
அப்படியெல்லாம் சொல்லாத, அப்புறம் தப்பா சொல்லிடுவாங்க எல்லாரும்.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
குடும்பமா இருக்கும்னு சொன்னா அப்புறம். ஆமா. அடுத்தது உங்களுக்கு அறிமுகமே வேண்டாம், பூவிலங்கு மோகன் அவர்கள். அவர் வந்து one of the most talented actors டெலிவிஷனில் அந்த நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணக்கூடியவர். I have great appreciation for.
நன்றி மேடம், நன்றி மேடம். இந்த தாயம்மா குடும்பத்தாரில் என்னோட சட்டநாதன் அப்படின்ற ஒரு கேரக்டர் நான் பண்ணிட்டு இருக்கேன். அது இதுவரைக்கும் நான் பண்ணாத ஒரு கேரக்டர். நான் நிறைய almost more than 200 serials நான் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து this is the first time நான் வந்து பண்ணுறேன். ஸோ நிஜமாவே எனக்கு வந்து அவ்வளவு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது ரெடானில் வந்து இந்த கேரக்டர் பண்ணும்போது. டைரக்டர் சார் ஆகட்டும் சரி, கேமராமேன் ஆகட்டும், the whole team. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த கம்ஃபர்ட் ஜோன் நான் சொல்கிறது என்னென்னா, அந்த ஸ்கிரிப்ட் வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரீடம் ரொம்ப அழகாக இருக்குது ரெடானில். That is the reason Thayamma Kudumbadhar வந்து இந்த அளவுக்கு வந்து ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா that is the reason. ஏன்னா போன உடனே எல்லாருமே அப்படியே ப்ராம் பண்ணுவாங்க, அப்படியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு கரெக்டாக அந்த எண்ட் ரிசல்ட் அழகாக கொண்டு வரணும்னு எல்லாரும் அவ்வளோ போராட்டமாக இதை ஒரு ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தூர்தர்ஷன் வந்து பிரபலமாகிட்டு இருக்க திரும்ப வந்து என்ன நடுவில் வந்து தூர்தர்ஷன்ல வந்து கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா தூர்தர்ஷன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் வந்தது 1970s Thiyaga Sudar அப்படிங்கிற அப்போல்லாம் செவ்வாய்க்கிழமை தான் ட்ராமா, அப்போ கேபிள் சேனலே கிடையாது. ஸோ இப்போ தூர்தர்ஷன் வந்து திரும்ப எல்லாருமே நம்ம சென்னையை விட்டு தாண்டி போனோம்னா தூர்தர்ஷன் பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய இந்த வில்லேஜஸ்லாம் போனீங்கன்னா தூர்தர்ஷன் தான் அவங்க பார்க்குறாங்க அவங்க. ஸோ இது மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்லும் this should become a very popular serial. Almost இது பாப்புலர் ஆயாச்சு, பட் ஸ்டில் ஏன்னா இப்போ மற்ற சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த யூடியூப் அது இது இன்னும் அவங்களோட இதிலே வந்துடுறதுனால மேபி இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம்னு நம்ம சொல்லலாம் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக இது அத்தனை பேரையும் போய் ரீச் ஆகும். மேலும் மேலும் இந்த 150 எபிசோட்ஸுங்கிறது இதுவும் ஒரு 1000 எபிசோட்ஸ் போகணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் ஆண்டவருக்கு வேண்டிக்கிறேன். எல்லாரும் எல்லா நலனும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவருக்கு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
ஹாய், என் பேர் சந்தியா. தாயம்மா குடும்பத்தாரில் பாக்கியா சட்டநாதன் அவங்களோட டாட்டரா பண்ணுறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அர்ஜுன். தாயம்மாவோட முதல் சன்னா பண்ணுறேன், ராம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வினோத்குமார். தாயம்மா குடும்பத்தாரில் ராணி அம்மாவோட சன்னா பண்ணுறேன், வில்லனா பண்ணுறேன். Thank you.
யார் அவரு? இந்த பக்கம் வந்து ஒன்றுமே
சாதாரணமாக அவங்க கூட நடிக்கிறதுக்கே பயப்படுவோம். இப்போ நீங்கள் அவங்கள வச்சுக்கிட்டு பேசணும்னா நான் என்ன பேசுறதுன்னு தெரியல.
யாருன்னே தெரில.
என் வாழ்க்கையில் நான் 2 பேருக்கு கடன் பட்டிருக்கேன். ஒன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அடுத்தது ராதிகா மேடம். நான் இன்னைக்கு கலைமாமணி அவார்டு வாங்கினேன்னா அது முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம். ஆக எல்லா புகழும் அவங்களே சாரட்டும். நன்றி, வணக்கம்.
மேடம் வந்து பெரிய லெஜெண்டு ஹீரோயின். அதுக்கப்புறம் அவங்களுடைய சீரியல் மின்னலேன்னு ஒரு சீரியலுக்கு அதில் டயலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணேன். இப்போ அவங்களுடைய சீரியலில் நடிக்கிறேன். நடிக்கிறேன்ல, அவங்க சீரியலில் இருக்கேன். அவங்களாம் சொல்லிட்டு வரலாம் நான் நடிக்க போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் நான்லாம் வந்து ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வருவேன். என் பசங்களும் அப்படி தான், ஸ்கூல் போகிறேன்னு தான் சொல்லுவாங்க, தவிர படிக்க போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து அவங்க முன்னாடிலாம் நடிக்கிறதுன்றது சர்வசாதாரண விஷயம். அது மட்டும் இல்லை, சரத்குமார் சாரையும் நான் வந்து அவர் கேரக்டர் ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தவர் பாலைவன பறவைகள் மூலிமா கதாநாயகனாக உயர்ந்தார். அதுக்கப்புறம் நானும் அவரும் ஒரு 6-7 படம் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அப்படி அவங்களும் எங்களுடைய குடும்பத்தில் அவங்க குடும்பத்தில் நாங்களும், எங்கள் குடும்பத்தில் அவங்களும் அப்படியான ஒரு ஒன்றா இணைந்த குடும்பங்கள். இந்த இதில் வந்து இந்த தாயம்மா சீரியலில் வந்து நான் இப்போ தான் வந்து வந்தேன். பிகினிங்லலாம் இல்லை, இப்போ தான் வந்தேன். ஏழுமலைன்னு ஒரு கேரக்டரு, ஒய்ஃபுக்கு வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு பவ்யமான ஒரு புருஷன். மேடம் வந்து இன்னும் நிறைய உச்சத்தை, நிறைய சாதனையை செய்வாங்க. அவங்களுக்கு அதுக்கான எல்லா திறமையும் இருக்கு. அவங்க வந்து ஒரு விஷயந்தான் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து சினிமாவில் ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லலாம். பேர்பட்ட ஒரு. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, போல்டான ஒரு ஒரு லேடி, அதான் அயன் லேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மேடம் தான். எந்த விஷயத்தையும் போல்டாக டிசிஷன் எடுப்பாங்க, போல்டாக பேசுவாங்க. அதில் ஒரு கரெக்டாக இருக்கும். அது பேச்சுலேயும் ஒரு கரெக்டாக இருக்கும், ஒரு கண்ணியம் இருக்கும். இதுக்கு மேலே நான் வந்து இன்னும் நான் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் லேடி மேடம். பத்திரிகைக்காரர்களுக்கும் ஊடகவியலுக்கும் வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியுடன் முடிச்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடம் பற்றி நான் தனியாக சொல்ல தேவையில்ல, உங்களை விட எனக்கு அதிகமாக தெரியாது கூட. இருந்தாலும் மேடம்க்கு ஏற்பண்ண இந்த ரேடான் பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். 22 இயர்ஸாக இந்த ரேடானில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதை நான் பெருமையாகவே சொல்லிக்கிறேன். மேடம் எனக்கு தெலுங்கு ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்தாங்க, தமிழ் ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்தாங்க. ஆஸ் ஏ பிகினராக வந்தப்பறம் அவங்க என்னை இன்வைட் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா மேடம்க்கு அகேன்ஸ்டாக அவங்க நாத்தனாராக நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த ரோல் மேடமோட நடிக்கிறதே பெரிய விஷயம். அவங்களுக்கு ஆப்போசிட் ரோல்லாம் நடிக்கணும்னா அப்போ அவங்க எவ்வளோ நல்ல ஒரு பெரிய நடிகைன்னு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியும். நம்ம இந்த இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டுக்கு தெரியும். அவங்களுக்கு ஈக்குவலாக நடிக்கிறேன், நடிக்கணும், நல்லா நடிக்கணும், நல்லா நடிக்கணும். மேடம் வந்து மேடம்க்கு அகேன்ஸ்டாக நடிக்கிறப்ப நம்ம அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது நடிக்கணும்னு நான் ரொம்ப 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 ஃபீல் பண்ணி நடிப்பேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, ரேடன்ன்றது ஒரு பெரிய நிறுவனம். அது இத்தனை வருஷமாக போயிட்டுருக்கு, தொடர்ந்து போயிட்டுருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதாவது மேடம் நடிக்கிறாங்கன்னா இந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு யாருமே அந்த ஒரு படமோ இல்லை சீரியலோ மிஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் மிஸ் பண்ண மாட்டேன். அவங்க கோ ஆர்டிஸ்டாக இருக்கலாம், பட் ஆஸ் ஏ ஆடியன்ஸாகவும் நான் அவங்கள ரொம்ப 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 விரும்புகிற ஆள். என் சின்ன வயசுலேருந்து அவங்கன்னா எனக்கு தனிப்பட்ட மரியாதை இருக்குது. என்னைக்கும் அவங்ககிட்ட சொல்கிற தைரியம் என்கிட்ட இல்லை. Because I respect her. அவங்க பயப்படுத்துகிறாங்க அதெல்லாம் இல்லை, அவங்க மேலே இருக்கிற மரியாதை தான் அதுக்கு காரணம். நம்ம கரெக்டாக இருக்கணும். மேடம் எப்படி நம்மளும் அவங்க வந்து எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்லுவாங்க, நம்மளுக்கு எல்லாம் ஒரு மோட்டிவேஷன், ஒரு மோட்டிவேஷன். நம்மளும் அவங்க மாதிரி இருக்கணும். நம்மளும் என்ன பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் சீரியலில் நடிக்கிறது போல்டாக நடிக்கிறீங்க, மோட்டிவேஷன். ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எனக்கு மோட்டிவேஷன் அவங்க. அதனால் அதுவும் இல்லாமல் இந்த ரேடன் நிறுவனத்தில் நடிக்கிற எவ்வளோ கம்ஃபர்ட்னா டிசிப்ளின்.